அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்து கொண்டிருப்பது புதுயுகத்தில் Sattam oru vagupparai. நான் யாழினி திருமுகம். இன்றைய நிகழ்ச்சியில மனித உரிமை மீறுதல் மற்றும் ஆர்டிஐ பத்தி தான் பார்க்க போறோம். இதை பத்தி தெளிவா பேசுறதுக்காக நம்ம கூட இரண்டு சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. முதலாவதாக Poornima ma'am. Ma'am has twenty three years of experience in civil, criminal and family cases. வணக்கம் மேம்.
வணக்கம்.
அடுத்தபடியாக நம்ம கூட சங்கரன் சார் இருக்காங்க. Sir has twenty two years of experience in civil, criminal and family cases. வணக்கம் சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மனித உரிமை மீறுதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனித உரிமை மீறுதல்னா என்னன்னு நம்மள பல பேருக்கு தெரியல. அதை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கிறதுக்காக மேம் இருக்காங்க. Ma'am, what is human right? மனித உரிமை மீறுதல்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க முடியுமா?
பேசிக்காக மனித உரிமை மீறல்ன்றதுக்கு முன்னாடி நம்ம மனித உரிமை நம்ம எல்லாருக்குமே இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. Right to life, right to equality, freedom of speech, அந்த மாதிரி நிறைய ஆர்டிகல் ஃபோர்டீன், டுவெண்ட்டி ஒன் இதில் இருக்கிறதுல ஏதாவது விதிமீறல் இருந்தால் it it will amounts to violation of human rights. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ரைட் டு லைஃப் இருக்குது, அவன் வாழலாம், அவன் இஷ்டம் போல் வாழலாம். அந்த ஒரு இதில் ஏதாவது ஒரு விதிமீறல் அவனை வந்து கட்டுப்ப ஒரு அதுக்குன்னு கிரிமினல் கிரிமினல்லாம் இவன் தப்பு பண்ணுறான் அதை வந்து கர்டைல் பண்ணக்கூடாதுன்றதில்ல, அவனோட பேசிக் இது ரைட்ஸில் இன்டர்ஃபியர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா it will amounts to human rights violation. மனி எல்லா இந்திய சிட்டிசன்ஸுமே என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அவனுக்கு என்னென்ன fundamental rights constitution of India கொடுத்துருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதில் என்னென்ன வயலேஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் பேசிக் இது வந்து article fourteen and twenty one violation இருக்கிறது தான் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ன்றது சொல்லுவ சொல்லுவாங்க.
Okay ma'am. Sir, இப்போ மேம் வந்துட்டு மனித உரிமைனா என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு அஜித்குமாரோடைய வழக்கு தான் ஞாபகம் வருது. ஏன்னா ஒரு மனிதனை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணக்கூடாதோ அப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணி அவனை அவங்கள கொடுமைப்படுத்தியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
அதாவது மனித உரிமை மீறல்கள் வந்து பொதுவாக வந்து அரசு துறை, அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு, அவர்களுடைய அந்த சித்திரவதை, அதாவது பொதுமக்களை பொறுத்தவரையில் இந்த மனித உரிமை மீறல்கள் என்பது அரசியலமைப்பு சட்டத்திலே நமக்கு மிக தெளிவாக ஒரு அடிப்படை உரிமைகள், ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை தெளிவாக எடுத்து சொல்கிறது அரசியலமைப்பு சட்டம். ஆக நம்ம ஏற்கனவே மேடம் சொன்னது போல் அந்த வாழக்கூடிய உரிமை, கல்வி உரிமை, இன்னும் ஒவ்வொரு உரிமைகள், சுதந்திர உரிமை, பர்சனல் லிபர்ட்டி என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த உரிமைகள் தான் மனித உரிமை மீறல். இந்த உரிமைகள் அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகளை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறது. இப்போ நீங்கள் கேட்டது வந்து அஜித்குமார் வழக்கில் திருபுவனம் கா காவல் நிலையத்தில் மிகவும் கொடுமையாக அந்த அந்த காவலாளியை அடித்திருக்கிறார்கள். இது வந்து சட்டத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கு அடிப்பதற்கு எந்த விதமான விதியும் இல்லை. அது குற்றவியல் நடைமுறை சட்டத்திலும் சரி, அரசியலமைப்பு சட்டத்திலும் சரி, அடிப்பதற்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் ஒரு சில சூழ்நிலைகளில் அவர்கள் அதை பிரயோகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இப்போ கைது செய்யப்படுகின்ற போது ஒரு குற்றவாளி, ஒரு பயங்கரமான குற்றவாளி தப்பித்துக் கொள்வதற்காக முயற்சிக்கிறான், இல்லை சிறைச்சாலையிலிருந்து அவன் வெளியே வருவதற்கு சக குற்றவாளிகளோடு சேர்ந்து திட்டம் தீட்டி வெளியே வர முயற்சிக்கிறான். இது போன்ற ஒரு அசாதாரணமான சூழ்நிலை மட்டும்தான் அவர்கள் முறையாக அதை தாக்குதலை பயன்படுத்த முடியும். அதை விடுத்து விசாரணை என்ற பேரில் வரக்கூடியவர்களை துன்புறுத்தி அவர்களை சித்திரவதை செய்து அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை எதேச்சையாக அந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை தாக்குவார்களே ஆனால் அதற்கு சட்டம் துணை போகாது, அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதைத்தான் மனித உரிமை மீறல் என்று சொல்லுகின்றோம். நீங்கள் சொல்லுகின்ற அந்த அஜித் என்ற காவலாளி அவர் மரணம் மரணம் அடைந்திருக்கிறார். நாற்பத்தெட்டு இடங்களிலே அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது மாநில மனித உரிமை ஆணையம் அவங்க அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. உறுதியாக அந்த வழக்கிலே அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள். அதை குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்யும்.
Okay sir. Ma'am, நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்திய, அதாவது இந்திய குடிமக்களுக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த மனித உரிமை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் தான் இதை பொருந்துமா, இல்லை வெளிநாட்டிலிருந்து இங்கே டூரிஸ்டாக வரவங்களா இருக்கட்டும், இல்லை இங்கே வாழுறவங்களா இருக்கட்டும், வெளிநாட்டிலிருந்து இங்கே வரவங்களுக்கு அது பொருந்துமா மேம்?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு தான். இப்போ ஃபாரின்லேருந்து வந்து இங்கே இருக்கிற ட்ராவலர்ஸ் டூரிஸ்ட்டுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த கண்ட்ரிக்கும் நம்ம கண்ட்ரிக்கும் ஒரு ட்ரீட்டி போட்டிருப்பாங்க. அதில் அந்த கண்ட்ரிக்கும் இவங்களுக்கும் என்னென்ன ட்ரீட்டி போட்டிருக்காங்களோ அதில் உள்ளது தான் அப்ளை ஆகும். பேசிக்காக ஹியூமன்ற போது அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணுன்ற ஒரு இது இருக்குது. சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு தேர்ட் டிகிரி மெத்தட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது not only for citizen of India, it will equally applies to foreigners also. இப்படி தான் ட்ரீட் பண்ணணுன்றதுக்கு இருக்குது. அந்தந்த கண்ட்ரியோட எப்படி ட்ரீட்டி போட்டிருக்காங்களோ, இப்போ இன் ஃபாரின் கண்ட்ரி, இப்போ அமெரிக்கனோட நம்ம எப்படி இப்போ அமெரிக்கன் கண்ட்ரியோட போட்டிருக்கோமோ அதில் அவங்களோட சட்டம் அப்ளை ஆகுமா, இல்லை நம்ம இதுக்கு, இல்லைன்னா நம்ம இங்கே ஒரு அவங்களோட கண்ட்ரியோட சிட்டிசன் நம்ம இங்கே சிட்டிசன் அரெஸ்ட் பண்ணினோம்னா அவங்கள்ட்ட அனுப்பிச்சு நம்ம ப்ரொசீட் பண்ண சொல்லணுமா, இல்லை நம்ம இதுலேயே இது பண்ணணுமான்றது அந்த ட்ரீட்டியை பொறுத்து தான். அந்தந்த கண்ட்ரியோட நம்ம எப்படி ஒரு அக்ரிமெண்ட் அரைவ் ஆயிருக்கோமோ அதை பொறுத்து தான் ட்ரீட் பண்ணுவாங்க.
Okay ma'am. Sir, இப்போ பெரும்பாலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கே இருக்கக்கூடிய குழப்பம் என்ன அப்படின்னா, மனித உரிமைக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. இது ரெண்டுமே ஒன்றா இல்லை இதுக்கு வேறுபாடுகள் இருக்கா?
இல்லை, அடிப்படை உரிமைகள் என்பதும் மனித உரிமைகள் என்பதற்கும் பெரிய வேறுபாடுகள் ஒன்றும் இல்லை. அரசியலமைப்பு சட்டத்திலே ஒவ்வொரு சரத்துக்கள் நம்முடைய அடிப்படை உரிமைகளை, ஒரு மனிதனுக்கு உண்டான அடிப்படை உரிமைகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. அந்த முகப்புரையிலே எப்படி பேசிக் ஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய அந்த முகப்புரையிலே பிரியாம்பிள் என்று சொல்வார்கள், அதனுடைய அடிப்படையிலே அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. ஆக இந்த உரிமைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் மனித உரிமைகளாக தீர்மானிக்கப்படுகிறது. ஆக ஒரு தனிப்பட்ட மனித உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த உரிமையை பாதுகாத்துக் கொள்வதிலே சட்டம் அவர்களுக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. ஆக மனித உரிமைகளை மீறுவதை அனுமதிக்க முடியாது. இந்த மனித உரிமை மீறல்கள் எங்கெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், மருத்துவமனையிலே ஒரு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்று சொன்னால் கூட அந்த அது அவர்கள் மீது மனித உரிமை மீறல் பாயும். அதை போலத்தான் காவல் நிலையத்திலே, அதை போலத்தான் சிறைச்சாலைகளிலே சரியான உணவு வழங்கப்படவில்லை, அங்கே சித்திரவதை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது மனித உரிமை மீறல்தான். இப்படி பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே சாதி அடிப்படையிலே வேறுபாடு பார்த்து அங்கே ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு தீங்கு இழைக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்படி நிறைய அவலங்கள் நடந்திருக்கிறது. அதையும் மனித உரிமை மீறலாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி மனித உரிமை என்பது அடிப்படை உரிமையிலிருந்து தான் தொடங்குகிறது. ஆகவே பொது அதிகாரிகள், அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு, அவர்களுடைய இந்த மனித உரிமை மீறல்கள் மீறுவார்களே ஆனால் நிச்சயமாக அவர்கள் கூண்டிலே நிறுத்தப்படுவார்கள்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு காலர் இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசிட்டு தொடரலாம். வணக்கம்.
என்னை வந்து ரெண்டாயிரத்தில் எங்கள் அம்மாவோட டெத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன் மேடம்.
ஓகே
வாரிசு சான்று சம்பந்தமாக அப்ளை பண்ணேன் மேடம்.
ஓகே
கலெக்டர் கிட்ட கொடுத்தேன், பிஏ கிட்ட கொடுத்து, இது திண்டிவனம் சப் கலெக்டர் கொடுத்தேன், இது கொடுத்தேன், எல்லாம் வந்துடுது மேடம்.
ஓகே
ஒரு நாள் வாரிசு சான்று சம்பந்தமாக இவரை பார்க்கலான்னு போனேன் நான், சப் கலெக்டரை.
ஓகே
சப் கலெக்டர் இல்லை, ஆனால் அவங்க பிஏ தான் இருந்தார்.
ஓகே ஓகே
பிஏ கிட்ட காட்டி இது மாதிரி வாரிசு சான்று டெத்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன் சார், எனக்கு வாரிசு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது,
சொல்லுங்க சார்.
ஹலோ,
சொல்லுங்க சார், லைன்ல தான் இருக்கீங்க, நீங்க தொடர்ந்து பேசலாம்.
இந்த வாரிசு சான்று உனக்கு எப்படி வாங்கின, யாரு கொடுத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தரக்குறைவா பேசி அவர் என்ன பண்ணிட்டா, நான் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவோம் உன்னை, மரியாதையா வெளியே போயிடுன்னு சொல்லிட்டு அங்க இருந்த காவலாளிகிட்ட சொல்லிட்டு என்னை வெளியில வரைக்கும் தள்ளிட்டார் மேடம்.
ஓகே okay ஓகே சார்.
அங்க பார்வையாளர் அமரும் இடத்துல நான் உட்காந்துருந்தேன், இங்க கூட உட்காரக்கூடாது போன்ட்டு அவ்வளோ அராஜகம் பண்ணிட்டாங்க.
ஓகே சார்.
நான் அது சம்பந்தமா அடுத்த திங்க திங்கக்கிழமை வந்து சப் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தேன்.
ஓகே
அந்த மனுவை படித்து படிச்சு பார்த்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது வந்து சப் கலெக்டருக்கு இது பண்ணிட்டு இவர் கவனத்துக்கே கொண்டாந்துட்டாங்க, பிஏ கவனத்துக்கே கொண்டாந்து அந்த மனுவை வந்து சப் கலெக்டருக்கு அனுப்பவே இல்லை, கவனத்துக்கே வரல.
ஓகே okay sir. Okay sir.
அந்த ரசீது எனக்கு கொடுக்கல.
ஓகே
தரக்குறைவா பேசுற பிஏ மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சருக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் மனு கொடுத்தேன்.
ஓகே
இது வரைக்கும் தமிழக முதலமைச்சர்கிட்ட இருந்து வரல, இவருக்கிட்ட உண்டான சரியான நடவடிக்கை இல்லை.
ஓகே
அதுக்கு உரிய நடவடிக்கையை வந்து மனித உரிமை மீறல் சம் ஆணையத்துக்கு அனுப்பலாம்னு இருக்கேன் madam.
Okay sir, இதை பத்தி வழக்கறிஞர் பேசுவாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியா பதிலளிங்க.
Thank you madam. Thank you madam.
சொல்லுங்க மேம்.
சார், உங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததை உடனே நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனுவாக கொடுத்தீங்களா, இல்லை வெறும் சப் கலெக்டர் ஆஃபீஸில் தான் கொடுத்தீங்களா?
கலெக்டர் ஆபீஸ்லயே மனு கொடுத்தேன்.
கொடுத்துருக்கீங்களா?
சார், டிவி வால்யூமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க சார்.
தமிழக முதலமைச்சருக்கு அழைச்சேன், அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு நேராக ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி அங்கே ஃபைல் பண்ணுங்கள். நேராக வந்தும் கொடுக்கலாம், இல்லை ரெஜிஸ்டர் போஸ்ட்லேயும் நீங்கள் அனுப்பலாம். அனுப்பிச்சிங்கன்னா அவங்க பரிசீலித்து அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்து உங்களை ஒரு ஹியரிங் டேட்டுக்கு வர சொல்லுவாங்க. நீங்கள் பார்ட்டியின் பர்சனாகவே அப்பியர் ஆகி உங்களுக்கு என்ன நடந்ததோ அதை அவங்ககிட்ட சொல்லலாம். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லை ஒரு அட்வொகேட்டை நீங்கள் வைக்க முடிஞ்சதுன்னா வச்சுட்டு அவரை வச்சு கூட கேஸ் நடத்திக்கலாம். இல்லை வந்து லீகல் எய்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு வக்கீல் வச்சு ஃப்ரீயாக வச்சு உங்களுக்கு கேஸ் நடத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வந்து அங்கே விதிமீறல் இருந்ததோ அதை அப்படியே ஒரு கம்ப்ளைண்ட்டாக என்னைக்கு எப்போ எந்த இடத்துல நடந்ததோ அதை எல்லாமே எழுதி ஒரு மனுவாக கொடுங்க ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில். அவங்க உங்களுக்கு எப்படி ப்ரொசீட் பண்ணுமோ அதை கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? அது ஒரு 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 ஃபார்மேட் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் அனுப்புனர்னு போட்டு உங்கள் பேரை போட்டு பெறுநர்னு state human rights commission address போட்டு அனுப்பிச்சாவே அவங்க அதையே ஒரு கம்ப்ளைண்ட்டாக ட்ரீட் பண்ணி ப்ரொசீட் பண்ணுவாங்க கேஸை. அப்போ உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்போம். என் உங்கள் வீட்டுக்கு ஒரு நோட்டீஸ் வரும், ஹியரிங் நோட்டீஸ் வரும். அந்த ஹியரிங்க்கு நீங்கள் வரலாம், இல்லைனா உங்களுக்கு ஒரு அட்வொகேட்டை என்கேஜ் பண்ணி அதை கேஸ் நடத்திக்கலாம். நடத்தி அதுக்கான உரிய தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். அந்த கா உங்களை இல்ட்ரீட் பண்ணாங்க இல்லையா, வெளியில் தள்ளி உங்களோட கேஸ் சப் கலெக்டரை பார்க்கவே விடாத பண்ணாங்க இல்லையா, அதை நீங்கள் அவங்களுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே மேம், ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. இந்த மாதிரி மனித உரிமை மீறுதல் நம்மளுடைய சமூகத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி நடக்கும் பொழுது ம நம்ம பொதுமக்கள் என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும் சார்?
இப்போ இந்த கேஸில் முதல்ல இது எப்போ நடந்தது அப்படின்னு ஒரு இது இருக்குது. இப்போ மனித உரிமை மீறல் குறித்து ஒரு புகார் கொடுக்குறோம்னா ஒரு வருஷம்தான் வந்து லிமிட்டேஷன்.
ம்
ஓராண்டுக்கு பின்பு அந்த சம்பவத்தை போய் இவர் முறையிட முடியாது. ரெண்டாவது, இதை ஒரு ஒரு கடிதமாக எழுதி கூட அதை மனித உரிமை ஆணையத்துக்கு இவருக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா ஒரு கடிதமாக கூட எழுதி அனுப்பலாம். அந்த கடிதத்தின் பேரில் மாநில மனித உரிமை ஆணையம் அதை விசாரித்து அதை வழக்காக எடுத்துக்கொள்ளும். சுயமோட்டோ என்று சொல்லக்கூடிய அவர்களாகவே அதை அதற்கு டிஸ்கிரிஷன் பவர் இருக்குது. இப்போ மாநில மனித உரிமை ஆணையத்தில் ஒரு வழக்கறிஞர் வைத்து கூட இவங்க வந்து கேஸை வழக்கை நடத்தலாம். இல்லை எனக்கு வந்து வழக்கறிஞர் வைக்கணும், எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் இலவச சட்ட உதவியை நாடலாம். அங்கே இவர் வந்து இவர் வைக்கக்கூடிய அந்த புகாருக்கு வழக்கறிஞர் மூலமாகவோ அல்லது இவர் வந்து கடிதம் மூலமாகவோ சென்றால் ஒரு விடை கிடைக்கும். அந்த வழக்கை வந்து எடுத்து ஒரு நீதிமன்றத்தில் நடப்பது போலவே, ஏன்னா இதுவும் ஒரு நீதிமன்றம் போல தான், ஒரு குவாசி ஜுடிஷியல் தான். ஆக வந்து மாநில மனித உரிமை ஆணையம் அது அதற்கு தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க சொல்வார்கள். எப்போ எந்த சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்தை பற்றி அதற்கான ஆவணங்கள், அதற்கான சாட்சிகள் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த வழக்கறிஞர் சொல்வது போல இவர் அந்த வழக்கை நடத்த முடியும். அந்த வழக்கின் முடிவிலே மாநில மனித உரிமை ஆணையம் அவருக்கு நஷ்டஈடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை சம்மந்தப்பட்ட அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணலாம். வேண்டிய தீர்வுகள் இவருக்கு கிடைக்கும்.
Okay sir.
அந்த அவேர்னஸ் இவங்களுக்கு மக்களுக்கு வந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இப்போ சார் சொன்ன மாதிரி ஹியூமன் ரைட் கமிஷனுக்கு தான் போகணுமா இல்லை நார்மல் போலீஸ் ஸ்டேஷனுக்குமே போகலாமா மேம்? ஏன்னா மக்களுக்கிடையே வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு தீர்வாக சொல்லுங்கள் மேம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். நார்மலாக போலீஸ் ஸ்டேஷனில் பெரிய அளவில் இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ம அதிக விதிமீறல் எங்கே நடக்குதுன்னா அங்கே தான் நடக்குது. அது விதிமீறல் எய்தர் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை போலீஸ் அஃபீஷியல் மூலமாக தான் நடக்குது. அதனால் அதுக்காக தான் இது தனியாக ஒரு பாடி கான்ஸ்டியூட் பண்ணி ஹியூ ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்னே இருக்குது. இதுக்கு நம்ம வந்து எவ் எவ்வளோ ரொம்ப ஒரு பெரிய ப்ரொசீஜரே கிடையாது. நார்மல் ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு லெட்டராக போடலாம். அதையே அவங்க கேஸாக கன்வெர்ட் பண்ணி ஒரு கேஸ் ப்ரோ நடக்கிற மாதிரி நடக்கும். அதே அவங்க அப்ரோச் பண்ணால் அவங்களுக்கு ஈஸியாக குயிக்காக ரெமடி கிடைக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் போகிறத விட இங்கே அவங்களுக்கு ரெமடி ஈஸியாக கிடைக்கும்.
Okay ma'am. Sir, நீங்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி ஆவணங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஹியூமன் ரைட் கமிஷனுக்கு போயோ இல்லை கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஆவணங்களை எடுத்துருக்கணும்? கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல முடியுமா டீட்டெயில்டாக?
ம் இப்போ இதில் ஆவணங்கள் என்ற போது சாட்சியம் முதல்ல முக்கியம். எப்படி நீதிமன்றத்திலே ஒரு சிவில் வழக்கு ஒரு கிரிமினல் வழக்கு நடக்கின்ற போது அந்த சாட்சிகளை கூண்டிலேற்றி குறுக்கு விசாரணை என்ற பெயரிலே நடத்துவார்கள். ஆக இவருக்கு தேவையான ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் அந்த சம்பவம் நடந்த இடத்துல உள்ள ஒரு நபரை யார் யாரெல்லாம் அந்த அருகிலே இருந்தார்களோ இவர் வந்து ஒரு சாட்சியாக ரெடி, இவர் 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 யாரையெல்லாம் அழைத்து சென்றாரோ, குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், அப்போ இந்த சம்பவம் நடந்தது என்று அவர்கள் சாட்சியம் அளிக்கலாம். அதுபோல மாநில மனித உரிமை ஆணையம் கேட்கக்கூடிய ஆவணங்கள், இவருக்கு அடிப்படை ஆவணங்கள் என்னென்ன இருக்குது, ஒரு முகவரி, அந்த சான்றுகளையும் வழக்கறிஞர் கேட்கக்கூடிய ஆவணங்களை தொகுத்து கொடுக்கலாம். அதை அவர்கள் முறையாக விசாரித்து அந்த டாக்குமெண்ட்லாம் மார்க் பண்ணி அதற்கப்புறம் விசாரணை ஒரு நீதிமன்றம் போலவே அங்கேயும் ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்கும். இரண்டு வழக்கறிஞர்களும் ஆர் ஆர்கியூமெண்ட் நடக்கும். அந்த வாதங்கள் முடிந்த உடனே அந்த ஆணையர் வந்து உத்தரவை பிறப்பிப்பார்.
Okay sir. Sir, நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஃபஸ்ட்டு நீதிமன்றம் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீதிமன்றம் அணுகணும் அப்படின்னா பர்டிகுலர் ஏதாச்சும் இருக்கா? ஏன்னா நம்ம சிவில் கேஸ் சொல்லும் பொழுது சிவில் கோர்ட்டுக்கு போகிறோம், ஃபேமிலி இஷ்யூன்னு வரும்போது ஃபேமிலி கோர்ட்டுக்குன்னு போகிறோம். அந்த மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்னு வரும்பொழுது அதுக்குன்னு தனியாக கோர்ட் இருக்கா? அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக அது ஜுரிஸ்டிக்ஷனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
ஆ இதில் வந்து ஜூரிசிஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்து, மதுரை மாவட்டத்தில் மாவட்ட நீதிமன்ற அளவிலே மனித உரிமை என்று மனித உரிமை நீதிமன்றம் இருக்கிறது. ஆனால் இன்னும் பல மாவட்டங்களிலே மாவட்ட அளவிலே கொண்டு வரவில்லை. ஆனால் மாநில மனித உரிமை ஆணையம் இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்து தேசிய மனித உரிமை ஆணையம் தான். ஆக நேரடியாக மனித உரிமை ஆணையத்தை இவர்கள் அணுகலாம், அதிலே இவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த மாநில மனித உரிமை ஆணையம் பரிந்துரைக்கும், அந்த நீதிமன்றங்களுக்கு தேவையான இவரை சஸ்பெண்ட் பண்ணவோ இல்லை அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கவோ குற்ற நடவடிக்கை எடுக்கவோ, இப்போ அந்த அஜித்குமார் வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட ஐந்து காவல்துறை அதிகாரிகளை அவர்களை வந்து பணியிலிருந்து அந்த கொலை குற்றம், அவர்கள் செய்தது கொலை குற்றம், ஆக அதன் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை பணியிலிருந்து நீக்குவதற்கும் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பாய்வதற்கும் தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கும் பரிந்துரைக்கும் மாநில மனித உரிமை ஆணையம் பரிந்துரை செய்யும். ஆக நீதிமன்றத்திற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
Okay sir. Ma'am, இப்போ வந்துட்டு ஹியூமன் ரைட் வயலேஷன் நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து இது நடக்குதோ இல்லை லார்ஜர் கம்யூனிட்டிக்கு நம்ம நடக்கும் பொழுது பில் போட முடியுமா?
பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடலாம். இது வந்து கன்சர்ன் பார்ட்டி, அஃபெக்டட் பார்ட்டி தான் போடணுன்றதே கிடையாது. அங்கே நின்று விட்னஸாக பார்க்குறாங்க இல்லையா, ஒரு மனுஷனுக்கு விதிமீறல் நடக்குது, ஒருத்தர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க ஒருத்தர் கூட இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக லாட்ஜ் பண்ணலாம். இல்லை ஒரு பேப்பரில் ஒரு நியூஸாக வந்தால் கூட சோமோட்டோவாக கேஸாக எடுத்துப்பாங்க. அது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாகவும் போடலாம். ஆனால் இதெல்லாம் வந்து இதுக்கு தனியாகவே இதுக்கு இந்த இந்த மாதிரி விதிமீறலை பா கேஸாக கண்டக்ட் பண்ணுன்றதுக்காக தான் ஒரு பாடி கான்ஸ்டியூட் பண்ணியே ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இந்த க ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனே வந்தது. ஏன்னா இந்த விதிமீறலை எவ்வளோ சீக்கிரம் நம்ம குறைக்கணுமோ, எவ்வளோ சீக்கிரம் இந்த கேசஸ்லாம் டிஸ்போஸ் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து தனி பாடியே கான்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறதை விட அங்கே அப்ரோச் பண்ணோம்னா ஈஸி குயிக் ரெமடியும் கிடைக்கும். அதனால் கம் பாதிக்கப்பட்டவங்க தான் இதுக்கு கம் கேஸ் போடணுமோ இல்லை பெட்டிஷன் கம்ப்ளைண்ட்டோ லாட்ஜ் பண்ணணுன்றது இல்லை. விட்னஸ் யாராவது பார்த்த ஒருத்தரோ இது ஒரு பேப்பரில் நியூஸாக வந்ததோ அதை வந்து சோமோட்டோவாக கூட எடுத்துப்பாங்க. இப்போ நிறைய கேசஸ் வந்து பேப்பர் நியூஸ் பார்த்தே கேசஸாக எடுத்துக்கிறாங்க. ஹைகோர்ட்லேயும் எடுத்துக்கிறாங்க, ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேயும் எடுத்துக்கிறாங்க. அதனால் இதுதான் இதுதான் பில்லாக தான் போடணுன்றது கிடையாது. நம்ம இங்கேயே கூட அப்ரோச் பண்ணி பண்ணலாம்.
Okay ma'am. Sir, இப்போது மேம் சொன்ன மாதிரி பில்லாவும் நம்ம அப்ளை பண்ணலான்னு சொன்னாங்க. மக்களுக்கிடையே ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அதாவது ஹியூமன் ரைட் வயலேஷனுக்கும் ஆர்டிஐக்கும் பில்லுக்கும் இது மூணுக்கும் குழப்பம் இருக்குது. அதை கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க முடியுமா?
மனித உரிமை மீறல்கள் என்பது வேறு, தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது வேறு, பொதுநல வழக்கு என்பது வேறு. பொதுநல வழக்கு என்று சொல்லுகின்ற போது பொதுமக்களினுடைய அவர்களுடைய தேவைகள், ஒரு பொதுமக்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு இன்னல்கள் குறித்தோ, இப்போ உதாரணமாக ஒரு கிராமப்புறத்திலே ஒரு பேருந்து வசதி ஏற்படுத்தப்படவில்லை, அது வழியாக வெகு நாட்களாக அந்த வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, இது போன்ற ஒரு பொதுவான விஷயங்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடியது தான் பொதுநல வழக்கு. அது தொடர்பாக இப்போ ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறது மிக மிக உயிரை காக்கக்கூடிய விஷயம். அதை ஒரு நபர் பொதுநல வழக்கு தொடுத்தார். அது உயர்நீதிமன்றத்திலே சரத்து இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் பொதுநல வழக்கு நாம் தொடுக்க முடியும். அதற்கு தேவையான முதல்ல ஒரு ரெப்ரசன்டேஷன் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்.
எடுத்த உடனே பொதுநல வழக்கு போற்ற முடியாது. உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் கேட்பார்கள், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு நீங்கள் மனு கொடுத்தீர்களா, அவர்கள் அதற்கு பதில் கொடுத்தார்களா, அந்த ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் ஹையர் அத்தாரிட்டிக்கு. அதற்கப்புறம் அதில் எதுவுமே வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலைங்கும் போது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து ஃபைல் ஆகும். ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது மக்களுக்கு தேவையான தகவல்கள், அந்தந்த துறை சார்ந்து, அரசு துறை சார்ந்து என்ன தகவல்கள் வேண்டுமோ அதில் எல்லா தகவல்களும் கிடைக்காது. இப்போ நம்ம இராணுவம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஒரு பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு நிலுவையில் இருக்கின்ற கிரிமினல் வழக்கு நடக்குன்னு வைங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, அப்போ அதை பற்றி கொடுக்க மாட்டாங்க. இப்படி சில எக்ஸப்ஷன் விதிவிலக்குகள் இருக்கிறது. அது தவிர பொதுமக்கள் கேட்கின்ற தகவல்கள் எல்லாம் கிடைக்கும். தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே அந்தந்த துறை சார்ந்த அந்த பிஐஓ என்று சொல்லுகின்ற பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அவருக்கு மனு செய்து கொண்டு அதற்கு பத்து ரூபாய் ஸ்டாம்ப், போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டி அதை நாம் வந்து மனு செய்ய வேண்டும். ஒரு மாத காலத்திற்குள் அவர்கள் அதற்கு பதில் பதில் கொடுக்க வேண்டும். அவர்கள் தாமதிப்பார்களேயானால், அதை அவர்கள் அவர்கள் தகவல் இருந்தும் கொடுக்க அவர்கள் மறுப்பார்களேயானால் அதை உரிய ஆதாரத்துடன் நாம் மீண்டும் அப்பீல் செய்ய முடியும். அதுக்கு மேலே வந்து யார்கிட்ட அப்பீல் பண்ணணும்னு சொல்லி எஃப்ஏஏ என்று சொல்லப்படுகிறது. அந்த மனுவிலே இருக்கும். அந்த மேல் அதிகாரிகளுக்கு அப்பீல் பண்ணணும். ஸோ அதில் அவங்க நாற்பத்தஞ்சு நாள் அவங்களுக்கும் கெடு இருக்குது. அந்த நாற்பத்தஞ்சு நாளில் அவங்களும் பதில் கொடுக்கலைன்னா கடைசியாக அந்த தகவல் மாநில தகவல் ஆணையர் ஆணையருக்கு நாம் மீண்டும் ஒரு அப்பீல், அது மத்திய அரசிற்கும் தனியாக இருக்கிறது, மாநில அரசுக்கும் இருக்கிறது. அங்கே நாம் வந்து மேல்முறையீடு செய்து அவர்கள் மீது அவர்கள் தகவல்களை தராததற்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, டிசிப்ளின் ஆக்ஷன், அந்த துறை சார்ந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஒவ்வொரு வருஷமும் அதாவது மனித உரிமை மீறுதல்னா என்னன்னே மக்களுக்கு தெரியல. அது ஆரம்பத்துல இருந்து ப்ரொசீஜர் கம்ப்ளைண்ட், அதாவது என்னென்ன கமிஷன் இருக்கு, எப்படி அப்பீல் பண்ணலாம்ன்றது வரைக்கும் ரொம்பவே இரண்டு பேருமே தெளிவா சொன்னீங்க. Poornima ma'am and Sankaran sir ரெண்டு பேருமே நன்றி.
நன்றி.